நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு ஒன்றியம் பி கொல்ல அள்ளி கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் துணை ஆட்சியர் அசோக்குமார் தலைமையில் நடைபெற்றது. தாசில்தார் அசோக்குமார், வட்டார வளர்ச்சி அலுவலர் ரேணுகா, பாலக்கோடு திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் சக்திவேல், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் குட்டி ஆகியோர் முன்னிலை வகித்து குத்துவிளக்கு ஏற்றி முகாமினை துவங்கி வைத்தனர். இம்முகாமில் மோதுகுள்ள அள்ளி, பி கொல்ல அள்ளி ஊராட்சிகளை சேர்ந்த பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான இலவச வீட்டு மனை பட்டா, மகளிர் உரிமை தொகை, முதியோர் ஓய்வூதியம், குடும்ப அட்டை உள்ளிட்ட பல்வேறு தேவைகள் குறித்து துறை அதிகாரிகளிடம் மனு அளித்தனர். இதில் இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு மனு அளித்தனர். இம்முகாமில் ஒன்றிய துணை செயலாளர் கிருஷ்ணன், ஊராட்சி செயலாளர்கள் குழந்தைசாமி, ராமலிங்கம் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக முனியப்பன்.